ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாத உணவுகள் பற்றி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் வாழைப்பழம். ஃப்ரிட்ஜிலிருந்து வெளியாகும் அதிகப்படியான குளிரும் இருளும் வாழைப்பழத்தின் சத்தை கெடுப்பதோடு அழுகவும் செய்துவிடும். திறந்த உலர்ந்த இடங்களில் வாழைப்பழத்தை வைப்பது ரொம்பவே நல்லது. செகண்ட், தேன். இயற்கையிலே கெட்டுப்போகாத தன்மை கொண்ட தேனும் ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது. சாதாரண தட்பவெப்ப நிலையில் இறுக மூடி வச்சாலே தேன் அதில் உள்ள சத்துக்களை பாதுகாத்து வைக்கும். ஆனால் குளிர்ந்த நிலையில் இருக்கும்போது தனது நிலை மாறி உபயோகிக்க முடியாத அளவுக்கு மாறுது. தேர்ட் ஒன், மூலிகைகள். இதை ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது அதன் சத்துக்கள் குறைந்து போகும். சாதாரண நிலையில் நீர் நிறைந்த பாத்திரத்தில் தண்டு பகுதியை நீரில் மூழ்கி இருக்கும்படி வச்சாலே போதும். ஃபோர்த், வெங்காயம். குளிரில் தானும் கெட்டு ஃப்ரிட்ஜையும் கெட்ட நாற்றம் உள்ளதாக மாற்றுது. பேப்பர் பையில் வெங்காயத்தை போட்டு வச்சாலே போதும். ஃபிஃப்த் ஒன், ப்ரெட்டு. ப்ரெட்டு போன்ற பேக்கரி பொருட்களை ஃப்ரிட்ஜில் வைக்கவே கூடாது. அதிக வெப்பம் இல்லாத சமையல் அலமாரியில் பாக்ஸில் மூடி வச்சிடலாம். சிக்ஸ்த்து, நீர்ச்சத்து மிகுந்த காய்கனிகள். பூசணி, தர்பூசணி போன்ற காய்கள் பழங்களை ஃப்ரிட்ஜில் வைக்கவே கூடாது. வச்சா குளிரில் உடஞ்சி குழஞ்சி போயிடுது. செவன், பூண்டு. திறந்த வெளியில் பூண்டை வச்சாலே ரொம்ப நல்லது. எயித், உருளைக்கிழங்கு. பேப்பர் பையில் வைப்பது ரொம்ப நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.